Thanjavur வரலாற்றின் வாசனையை சுவாசிக்கும் மண். அங்கேயே அமைந்திருக்கிறது இந்தியாவின் பெருமை, Saraswati Mahal நூலகம். இந்த பிரம்மாண்ட கட்டிடத்தின் ஒரு அற்புத ரசனையே Nayakar கொலு மண்டபம். காலத்தால் கரைபடியாத கல் தூண்கள் ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு கோணத்திலும் Nayakar காலத்தின் கலைநயத்தை வெளிப்படுத்திக் கொண்டே நிற்கிறது. 13ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு தஞ்சாவூரை ஆட்சி செய்த Nayakar அரசர்கள் கலைக்கும் கல்விக்கும் மிகுந்த ஆதரவளித்தவர்கள். அரசு நிர்வாக மையமாகவும் மந்திரிகள் கூடும் ஆலோசனை குழு அரங்கமாகவும் அமைந்தது. இசை, நாடகம், கலை அரண்மனையின் இதய துடிப்புகள். செதுக்கப்பட்ட சிலை தேவதைகள் நடனத்தையும் தாளத்தையும் கல்லில் உயிர்ப்பிக்கின்றன. ஒரு அரசின் உண்மையான கதை அதன் மக்களின் வாழ்க்கையில்தான் இருக்கும். பெண்கள், விவசாயிகள், இசைக்கலைஞர்கள், அந்த கால தமிழரின் வாழ்வும் இங்கே கல்வடிவம் பெற்றிருக்கிறது. 16ஆம் நூற்றாண்டு சோழர், Nayakar, மராட்டிய கால குறியீடுகளும் மராட்டிய அரசர்களின் படங்கள், பொருட்களும், விநாயகர், லட்சுமி, சிவபெருமான் வடிவங்கள், சரஸ்வதி அம்மன் சிலைகள் இங்கு காட்சிப்படுத்தப்படுகிறது. கொலு மண்டபம் ஒரு கட்டிடம் இல்லை, இது ஒரு உயிர் மூச்சு. ஒரு கலைஞன் கல்லில் நடனமாடிய கதை. வரலாறு யுத்தங்களில் இல்லை, இது போன்ற மண்டபங்களில் தான் உயிரோடு இருக்கிறது. இது Aram seivom, தமிழன் மறந்த பொக்கிஷங்களை உங்களிடம் கொண்டு வரும் ஒரு சிறு பயணம். நான் உங்கள் ஆர்த்தி வாசுதேவ்.